புதுச்சேரியில் பிறந்த முனைவர் ஆரோக்கியராஜ் தமிழ்நாடு பாடத்திட்டம் வழியாக கல்வி பயின்றவர்.
நான் முனைவர் ஆரோக்கியராஜ் செல்வராஜ், தென்கொரியாவிலிருந்து.
எளிமையான குடும்ப பின்னணி கொண்ட ஆரோக்கியராஜின் தந்தை அரசு பேருந்து மெக்கானிக். அரசு பள்ளி மாணவரான இவர் சென்னை லயோலாவில் முதுகலை பட்டம், அதைத் தொடர்ந்து உலகின் முன்னணி பல்கலைக்கழகங்களில் ஒன்றான சியோல் பல்கலைக்கழகத்தில் நுண்ணுயிரியல் துறையில் முதுகலை முனைவர் பட்டம் பெற்று தென்கொரியாவின் செஜோங் பல்கலைக்கழகத்தில் இணை பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். திராவிட அரசு எளிய மக்களுக்கு கொண்டு சேர்த்த கல்வி வசதியை நினைவு கூறும் இவர் 100க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளை வெளியிட்டதுடன் அமெரிக்கா ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம் வெளியிட்ட உலகின் தலைசிறந்த 2% ஆராய்ச்சியாளர்களின் பட்டியலில் இடம் பிடித்து தமிழ் மண்ணுக்கு பெருமை சேர்த்துள்ளார். 2021ஆம் ஆண்டில் உலக தமிழ் சங்க விருதை வென்ற ஆரோக்கியராஜ் இதுவரை 12 தமிழ் மாணவர்கள் கொரியாவில் முனைவர் பட்டம் பெறுவதற்கான வழிகாட்டுதலை வழங்கி உதவி புரிந்துள்ளார். கொரியாவில் தனக்கு மதிப்புமிக்க உயரத்தை கொடுத்த திராவிட அரசியலை மறந்திடாத ஆரோக்கியராஜ் தமிழ் மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டியாகவும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு புருவம் உயர்த்த செய்கிறார்.